வணக்கம் மக்களே! ஒரு இனிமையான தமிழ் வணக்கத்தோடு நம்ம வந்து இன்றைக்கி சுருளியில் இருக்க வேலப்பர் கோயில் வந்து எப்படி இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம். இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. 48 சித்தர்கள், 30 முக்கோடி தேவர்கள், 18 சித்தர்கள் தவம் புரிந்த ஒரே ஆலயம். இது வந்து தேனி மாவட்டத்தில் கம்பத்திலிருந்து சுருளின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே அந்த சுருளி தீர்த்தத்திலேருந்து வந்து இந்த கோயிலுக்கு வந்து போகணும். இங்கே வந்து வேலப்பர் கோயில் அப்படின்னா முருகன் கோயில். ஆனால் சிவலிங்கம் வந்து மிக பெருசாக இருக்குது. மொதல் எடுத்தோடனே வந்து ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கும். அந்த ஐயப்பன் கோயிலை தாண்டி வந்து ஒரு பாதை. அந்த பாதையில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த கோயில் முழுக்கமே யாருமே இருக்க மாட்டாங்க. போனால் ஒரு மன நிம்மதி, ஒரு அமைதி வந்து இருக்கும். அவ்வளவு ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் அப்படின்னு எல்லாருமே வந்து இந்த இடத்த வந்து சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களில் வந்து ஏதாச்சும் ஒரு திருவிழா நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு தண்ணி ஏதாச்சும் ஒன்று தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு ஒரு மூலப்பொருளாக வந்து இந்த தண்ணியை வந்து எடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து பழங்காலத்தில் கேள்விப்பட்டிருப்போம், புலவர்கள் வந்து யாரையாச்சும் சபிக்கிறாங்க அப்படின்னா தண்ணி எடுத்து தெளித்து தான் சபிப்பாங்க அப்படின்னு. அந்த முறையில் வந்து இந்த தண்ணி வந்து அது அந்த அவங்க புலவர்கள் வச்சுருந்த அந்த தண்ணி போல் இந்த தண்ணி வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு வந்து இங்கே இருக்க எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கடினமான பாதையாக தான் இருக்கும். பாதைகள் வந்து எதுவுமே வந்து ப்ராப்பராக இருக்காது. இது ஒத்தையடி பாதையாக தான் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் மேடு பள்ளமும் படிக்கட்டு இது மாதிரிலாம் இருக்க தான் செய்யும். படியுமே வந்து ப்ராப்பராக எந்த இதுவுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. யாருமே இல்லை. நாங்கள் போகிறப்போ ஒரு 2 பேர் 3 பேர் தான் வந்திருந்தாங்க. நீங்களும் போனீங்க அப்படின்னா ஒரு மைண்டுக்கே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இந்த இடம் வந்து சுருளி தீர்த்தத்தில் இல்லாமல் சுருளி தீர்த்தத்துலேருந்து வெளியே வந்து அந்த ஐயப்பன் ஆலயம் அப்படின்னு இருக்கும். அந்த போர்டு நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன். அந்த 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 இது அந்த போர்டு இருக்கிற வழி வந்து நேராக வந்துகிட்டே இருந்தீங்கன்னா இது மாதிரி ஒரு தேடி பாதை வரும். இதுலேருந்து நேராக வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த தீர்த்தம் இருக்கிற இடம் வந்து வரும். இங்கேயுமே வந்து சித்தர்கள் மட்டும்தான் வந்து முழுக்க முழுக்க அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய குகை வந்து இருந்துச்சு. அந்த குகை வந்து அந்த குகை வழியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு விளக்கு வந்து எரியும். அந்த விளக்குமே வந்து ஒரு சித்தர் தான் வந்து எரிய வைக்கிறதா அவர் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் வந்து இந்த கோயில் முழுக்க வந்து ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மேலும் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் வேலப்பர் கோவில்னு இருந்தாலும் சிவலிங்கம் தான் பெருசாகவும் மிக கண்ணுக்கே வந்து ஒரு பிரம்மியமான ஒரு காட்சியாக இருந்துச்சு. நீங்களும் வந்து உங்கள் நண்பர்களோட ஒரு நீங்கள் எல்லோரும் போய் மொத்தமாக போய் ஒரு மன நிம்மதியை வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து போயிட்டு வர வழியிலையுமே சரி, இப்போது இந்த இந்த இங்கே வந்து தண்ணி வந்து இப்போது நாங்கள் போன டைம் வந்து சம்மர் அப்படின்றதுனால தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. மித்தபடி வந்து தண்ணி அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கனக்குள்ள நான் ஒரு குகை காட்டுறேன் இல்லையா, அந்த குரங்கு கிட்டக்க அந்த குகைக்குள்ளே தான் வந்து விளக்கு இருக்கும் போல். அது வழி போய் அந்த விளக்கு வந்து பார்க்கலாம். அங்கனக்குள்ளே நின்றுருக்காரு அந்த சித்தர் தான் வந்து சொன்னார், இன்னும் வந்து விளக்கு ஏற்றி வைக்கலை, அதுக்கப்புறம் தான் அந்த விளக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இவ்வாறு வந்து இந்த கோயில் வந்து மிகவும் அழகாக இருந்ததை வந்து இந்த பதிவு மூலம் சொல்லி.